வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு, நாம் நினைத்ததெல்லாம் நடக்க என்ன செய்யணும்? எண்ணத்தில் உறுதியும் ஒழுக்கமும் இருந்தால் எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே ஆகும். இது மகரிஷி அவர்களினுடைய நல்ல ஒரு வரி. இதுக்கு ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். தம்பதியர் அவங்களுக்கு வந்து முதல்ல ஒரு ஆண் பெண் குழந்தை பிறந்திருக்கு. அடுத்து அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கணும்? டே ஃபஸ்ட்டுலேருந்து அந்த டெலிவரி டேபிள் வரைக்கும் எனக்கு ஆண் குழந்தை மட்டுமே வேணும் அப்படின்னு ஆழமாக நினைக்கணும். ஓரிரு முறை மட்டும் ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு பத்து முறைக்கு மேலே எனக்கு பெண் குழந்தை பிறந்துருமோ பிறந்துருமோங்கிற ஒரு பய உணர்வு எது மெஜாரிட்டியாக எண்ணமாக வெளிப்படுதோ அதுதாங்க பயனாக முடியும். உறுதியும் எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் வேணும்னா நம்ம ஆழமாக நம்பணும். அதை மீறி நாம் நினைத்ததற்கு மாறாக நடந்தாலும் கவலை வேண்டாம். ஒரு ஆசிரியர் தான் இந்த ஃபார்முலா சொல்லி கொடுத்தாங்க. நாம் நினைத்ததெல்லாம் நடந்தால் சந்தோஷம், நாம் நினைக்காதது நடந்தால் அதைவிட சந்தோஷம். அது எப்படி அப்படின்னு கேள்வி வரும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் நினைக்காதது நடந்திருக்கு இல்லையா, அங்கே வந்து இறைவன் நினைத்தது நடந்திருக்கின்றது. ஸோ நாம் நினைத்ததை விட இறைவன் நினைத்தது நடந்தால் பல மடங்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தானே. இந்த இடத்தில் மாற்றி கிடைத்ததுன்னு நாம் வருத்தப்பட்டால் இறைவனையே குறை சொல்வது போல. நமக்கு நடப்பது எல்லாம் முறையாக நடந்தது, நடக்கிறது, இனிமேலும் நடக்கும் அப்படின்னு நினைப்போம். எல்லாமே சிறக்கும். வாழ்த்துக்கள். நாம் நினைப்பதெல்லாம் சரியா தவறான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணுங்க, கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு மழை பெய்து தண்ணி ஓடுதுன்னா அது ஒரே பாதையை அமைத்து கொண்டு தான் ஓடும் இல்லையா? அதே பாதையில் மீண்டும் மீண்டும் தான் அது ஓடும். நமக்கு வேறு வழியில் செல்லணும்னா நாம தாங்க அந்த பாதையை மாற்றிவிட வேண்டும். எப்போவுமே நாமும் நம் வாழ்க்கையில் ஒரே பாதையில் ஓடாமல் நிறைய மாற்றங்களை கொண்டு வருவோம். வாழ்க்கை செழிப்பாக மாறும். அப்பா மாதிரி பொண்ணும் கோவப்படுத்துப்பான்னு யாராவது சொன்னால் அதில் பெருமை வேறப்படுறது. அப்பா கோவப்பட்டாரா, நாம் மாறுவோம். நாம் பொறுமையின் திருவுருவமாகவே மாறுவோம். அதுவே நம் உடல், மனம், குடும்பம் எல்லாவற்றுக்கும் நல்லது. ஸோ எப்போவுமே சிந்திப்போம். நாம் செய்யும் நல்ல விஷயங்களுக்கு நம்மை ஊக்கமும் உற்சாகமும் படுத்தி கொள்வோம். தீய விஷயங்களை மாற்றுவோம், மாற்றிக்கொள்வோம். நாம் நினைத்தது எல்லாம் நினைத்தபடியே நடக்கும். இன்னும் ஒரு சின்ன சிந்தனை பாருங்கள்.
வீடு நிறைய ஒரே குப்பை கூலமாக கிடக்கு. பைகளெல்லாம் நம்ம காய்கறிகள்லாம் வாங்கி கட் பண்ண அந்த வேஸ்ட் கட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி இன்னொரு பேக்கில் சாப்பிட்ட மிச்சமெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். செடி கொடிகளெல்லாம் வெட்டாமல் கிடக்குது. எப்படி இருக்கும் வீடு? கால் வைக்க முடியுமா? மூக்கை பொத்திக்கிட்டு தான் உள்ளே போவோம். புழு பூச்சி எவ்வளோ கலவரமாக இருக்கும். அதே போல் தாங்க நமக்குள்ளும் நிறைய நிறைய விஷயங்களை வாங்கி உள்ளே போட்டு வச்சுக்கிறோம். நிறைய நிறைய கற்பனைகளை போடுறோம். இப்படி நடக்குமோ, அப்படி நடக்குமா, இப்படி ஆயிடுமா அப்படிங்கிற கவலையும் மன வருத்தமும். இப்படி மனம் நிறைய தேவையில்லாததை போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உடலில் நிறைய தோல் நோய் வரும், அரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு கண்டுபிடிப்பு இப்போ வந்திருக்குங்க. எல்லா நோய்களுக்கும் முக்கிய காரணம் மனம்தாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். ஸோ மனசை சுத்தமாக லேசாக்கி கொள்வோம். தூய ஆரோக்கியமான எண்ணங்களோடு நிரப்பிக் கொள்வோம். அப்போ நாம் பார்க்கும் பார்வையெல்லாம் புனிதமாகும், பார்க்கும் மக்களெல்லாம் நல்லோராவார்கள். முயற்சிப்போம், வளமாக வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.